கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஓடி போகும். ஆம் தேவ பிள்ளைகளே, நிறைவான ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளும் ஒழிந்து போகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே பண பற்றாக்குறை நிமித்தம் பணம் இல்லாமல் ஒரு குறைவு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். பொருளாதார பொருளாதார ரீதியிலே குறைவுகள், ஒருவேளை ஞானத்திலே நீங்கள் குறைவுபட்டிருக்கலாம். இல்லை உங்களுடைய பலன் குன்றி போய் பலவீனப்பட்டு பலத்திலே குறைவானவர்களாக நீங்கள் காணப்படலாம். எப்படிப்பட்ட குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் நிறைவானவர் நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது நிச்சயமாக எல்லா குறைவுகளும் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, கானாவூர் திருமண வீட்டிலே இயேசு அந்த திருமணத்திற்கென்று போனார். அந்த வீட்டில் ஒரு குறைவு ஏற்பட்டது. அங்கே திராட்சை ரசம் குறைந்து போனது என்று சொல்லி இயேசுவின் தாயாகிய மரியாள் இயேசுவினிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். ஆனால் கொஞ்ச நேரத்திலே அவர் வேலைக்காரர்களை கூப்பிட்டு அந்த கற்சாடிகளை தண்ணீர்களால நிரப்பி அதை கொண்டு போய் அவர்களிடத்திலே பரிமாற சொல்லுகிறார். அங்கே அந்த தண்ணீர் திராட்சை ரசமாக மாறினது, ருசியுள்ள திராட்சை ரசமாக மாறினது. அந்த திருமண வீட்டிலே ஏற்பட இருந்த அந்த குறைவு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாதபடி குறைவு நிறைவாக்கப்பட்டது. ஏனென்றால் அந்த திருமண வீட்டிலே இயேசு இருந்தபடினாலே. ஆம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட என்ன பற்றாக்குறை இருக்கிறதோ இயேசு நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது எல்லா பற்றாக்குறைகளும் நிச்சயமாக விலகி போய் எல்லா குறைகளும் நிறைவாக மாறும் என்று விசுவாசியுங்கள். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். அவரிடத்திலே எல்லாம் இருக்கிறது. நாம் அவரிடத்திலே கேட்கும் பொழுது நிச்சயமாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம். வசனம் சொல்லுகிறது யாக்கோபு ஒன்று ஐந்திலே, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன் என்று. ஆம், நம் விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது நம்ம ஞானத்திலே குறைவுள்ளவர்களாய் இருப்போமானால் நம்முடைய பிள்ளைகள் ஞானத்தில் குறைந்து போய் காணப்படுவார்களா? கல்விமானின் நாவை கட்டளையிடும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேளுங்க. நிச்சயமாய் நிச்சயமாய் ஆண்டவர் ஞானத்தினால உங்கள் பிள்ளைகளை நிரப்புவார். உங்களையும் ஞானத்தினால நிரப்பி நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலையும் ஞானத்தோடு செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார்.
இளைய குமாரனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் தன் தகப்பனுடைய ஆஸ்திகளை பறித்து கொண்டு போகிறான். அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி நினைத்து போகிறான். ஆனால் அவனுடைய ஆஸ்தி ஆஸ்தியை அவன் அழித்து விட்டான். அவன் அவனுடைய ஆஸ்தி அழிந்து போன பின்பு எல்லாம் இல்லாத நிலைமை, ஒன்றுமில்லாத நிலைமைக்கு வரும்பொழுது தன் தகப்பனை குறித்து அவன் மீண்டுமாக சிந்திக்கிறான். ஐயோ, என் தகப்பன் வீட்டிலே எத்தனை வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், அந்த வேலைக்காரர்கள் எல்லாம் நல்ல ஆகாரம் சாப்பிடுறாங்களே, அவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறார்களே, இன்றைக்கு என்னுடைய நிலைமை பன்றியின் தவிடு கூட கிடைக்காத நிலையில் எனக்கு உருவானதே என்று சொல்லி நினைத்து அவனுடைய தகப்பனுடைய அன்பிற்கு திரும்பவுமாக அவன் ஓடி போகிறான். ஒன்றுமில்லாத நிலைமையிலே, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையிலே, குறைவுபட்ட நிலைமையிலே அவன் தகப்பனுடைய அன்பிற்கு மீண்டுமாக திரும்பி போகிறான். தகப்பன் அவனை ஒரு வேலைக்காரனாக அல்ல, அவன் சொல்லுகிறான், பரத்துக்கு விரோதமாகவும் என் தகப்பனுக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேனே என்று சொல்லிட்டு போறாரு. ஆனால் தகப்பன் ஓடி வந்து அவனை அணைத்து கொண்டு அவன் நினைத்த வேலைக்காரனை போல அல்ல, அவனை எந்த ஒரு குறைவுமின்றி எல்லாவித ஆசீர்வாதங்களினாலும் அவனை நிரப்பினாரே. ஆம் தேவ பிள்ளைகளே, ஒருவேளை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து தூரமாக நீங்கள் காணப்பட்டால் அவருடைய அன்பிற்குள்ளாக ஓடி வாங்குங்க, அவரை தேடி ஓடி வாருங்கள். திரும்பவுமாக அவரிடத்துல நம்ம வரும்பொழுது நிச்சயம் எல்லா குறைவுகளையும் நீக்கி ஆண்டவர் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால நம்மை நிரப்புவார். பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நம்மை நிரப்பி எல்லா இடங்களிலும் எந்தெந்த இடத்துல குறைவு இருக்கிறதோ எல்லாவற்றையும் நிறைவான ஆவியானவர் வந்து எல்லா வறட்சிகளையும் செழிப்பாக்கி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை எல்லாவற்றையும் அவர் நிறைவாக மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.